இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. இன்னைக்கு காசால இஸ்ரேலிருந்து வந்து சில முக்கியமான விஷயங்களை பார்க்கலாம். அதுலேயும் முதல் விஷயமே, இஸ்ரேலுடைய அரசியல் ஆய்வாளர் இன்னைக்கு புலம்பி தள்ளியிருக்காரு. நாங்கள் வந்து எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டோம், இந்த 1.5 வருஷத்துல எங்களுடைய இஸ்ரேல் ஒன்றுமே சாதிக்கல, போரில் தோத்துருக்குது அப்படிங்கிறதை மக்கள் இப்போ வந்து ஒரு சில தினங்களில் இந்த யுத்த நிறுத்தத்துக்கு பின்னாடி புரிஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அதுலேயும் வந்து நாங்கள் வாக்கெடுத்தோம். அந்த வாக்கெடுப்பில் வந்து பார்க்கும்போது 100% 4% மட்டும்தான் இல்லை நாங்கள் ஜெயிச்சிருக்கோம்னு சொல்லிட்டு நம்பிட்டு இருக்காங்க. இஸ்ரேல் வந்து இஸ்ரேல் இராணுவம் ஏதோ ஒன்று வந்து காசாக்குள்ளே சாதிச்சிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறாங்களோ தவிர மிச்ச 96% முக்கால்வாசி பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா ஒன்றுமே சாதிக்கல, இது வேஸ்ட்டுன்னு நினைக்கிறாங்க. அதில் வந்து ஒரு கால்வாசி சதவீதம் என்ன நினைக்கிறாங்கன்னா ஒரு சில விஷயங்களை தான் நம்ம சாதிச்சோமோ தவிர மற்றபடி இந்த யுத்தத்தில் நாம் வந்து தோல்விதான் அடைஞ்சிருக்கோம்னு சொல்லிட்டு மொத்தமாகவே அந்த 96% இது தேவையில்லாத போர் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியவங்களா இருக்காங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு அந்த ஆய்வாளர் வந்து அழுது புலம்பி இருக்காரு. ஏன்னா இத்தனை நாளாக இஸ்ரேல் என்ன சொல்லி நம்ப வச்சுருந்தாங்கன்னா, நம்ம ஜெயிச்சுட்டு தான் இருக்கிறோம், அங்கே இருக்கிறவங்களாம் வந்து நாங்கள் என்ன பண்ணிட்டோம், ஒரு சில நபர்கள் தான், அவர்களையும் சேர்த்து நாங்கள் வந்து அழிச்சிட்டோம்னா முடிஞ்சுச்சு, நாம தான் வந்து என்ன பண்ண போகிறோம், காசாவையும் ரூல் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டுலாம் ஏமாத்திட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து பார்க்கும்போது கடைசியில் ஒரு விஷயத்தை கூட அவங்க சாதிக்கல. அவங்க முதல்ல சொன்னாங்க, நாங்கள் பிணை கைதிகளை வந்து போய் தூக்கிட்டு வருவோண்டாங்க. பேச்சுவார்த்தையில் தான் இவங்க மீட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து என்ன பண்ணுவோம், இஸ்ரேலுக்கு இனிமேல் அங்கிருந்து தாக்குதலே வராமல் பார்த்துப்போம் அப்படின்னாங்க. ஆனாலும் காசாலேருந்து யுத்த நிறுத்தம் வர்ற வரையும் கடைசி நாள் கூட வந்து இஸ்ரேலை நோக்கி வந்து தாக்குதல் வந்துச்சு. அப்படி பார்க்கும்போது இவர்கள் எதையுமே சாதிக்கல. அப்புறம் பங்கர் தான் நமக்கு பிரச்சனையா இருக்கு, அந்த பங்கரை வச்சுதான் இஸ்ரேலில் நிறைய காரியத்தை பண்ணிட்டாங்க அக்டோபர் 7 தாக்குதல் முதல் கொண்டு. அதனால எல்லா பங்கரையும் அழிப்போண்டாங்க. அழிச்சாங்களான்னா அதுவும் அழிக்கல. அப்போ அவங்க சொன்ன எந்த விஷயத்தையுமே செய்யவே கிடையாது. வடக்கு காசாவை கூட என்ன பண்ண முடியல, இன்னும் இஸ்ரேலால கைப்பற்ற முடியல. பத்தாவதுக்கு இப்போது இஸ்ரேல் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா ஒட்டு மொத்தமாகவே நெட்சரிம் காரிடோர்லேருந்து வெளியேறிட்டாங்க, ரஃபாலிருந்தும் வந்து வெளியேறி கொண்டு இருக்காங்க. ஒட்டுமொத்த தோல்வியை தான் காட்டுதுன்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாருமே நல்லா புரிஞ்சுக்கிட்டோம். இந்த யுத்தமே தேவையில்லாத ஒரு விஷயமாக இப்போது அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களே கருதுவதாக அங்கே இருக்கக்கூடிய ஆய்வாளர் வந்து இன்னைக்கு அறிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவரே சொல்றாரு, அந்த ஆய்வாளர், இப்போ கூட வந்து எங்களை என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஏமன்ல இருந்து மிரட்டிட்டு இருக்காங்க. நாங்கள் வந்து நீங்கள் ரூல்ஸ் மீறினீங்கன்னா இஸ்ரேல் வந்து காசாவை ஏதாவது பண்ணால் நாங்கள் பதிலுக்கு என்ன பண்ணுவோம், காசாவுக்காக ஏமன்ல இருந்து மறுபடியும் இஸ்ரேலை நோக்கி தாக்குதல் பண்ணுவோம். ஞாபகம் இருக்குல்ல, தலைநகரத்தில் ஏற்கனவே நாங்கள் பல தடவை தொடர்ந்து வந்து தாக்குதல் பண்ணிட்டு தான் இருந்தோம். கடைசியில வந்து யுத்த நிறுத்தம் வந்து தான் நாங்களும் நிறுத்தியிருக்கோம். அதனால எந்த நேரம் வேணா எங்கள்கிட்ட இருந்து உங்களுக்கு அடி வரலாம், காசா விஷயத்துல ஒழுங்கா நடந்துக்கோங்கன்னு சொல்லிட்டு இப்போ கூட அவங்க தான் எங்களை மிரட்டிட்டு இருக்காங்கன்னா நாங்கள் எந்த அளவுக்கு தோல்வியுற்றிருக்கோம்னு சொல்லிட்டு எங்கள் நிலைமை எங்களுக்கே புரியுது. பத்தாவதுக்கு இன்னுமே இஸ்ரேலுடைய கப்பல்களெல்லாம் அவங்க கண்காணிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. நிரந்தர நிறுத்தம் வராமல் வந்து இஸ்ரேல் வந்து பழைய நிலைமைக்கு முழுமையாக திரும்பாதுன்னு சொல்லிட்டு அந்த ஆய்வாளர் பேசியிருக்காரு. அது இன்னைக்கு பார்க்கும்போது உலகளாவிய லெவல்ல இஸ்ரேல் மக்களே புரிஞ்சுக்கிட்டாங்களா? அப்போ அவ்வளோதான். நெத்தன்யாகுவும் ட்ரம்ப்பும் வந்து நிறைய விஷயங்களை சொல்லி ஏமாத்திட்டு இருக்காங்க. ட்ரம்ப் என்ன பண்ணிட்டு இருந்தாரு, ஒரு பக்கம் வந்து எஜிப்டுக்கு அனுப்புவேன், இன்னொரு பக்கம் ஜோர்டானுக்கு அனுப்புவேன், மக்களையெல்லாம் நான் என்ன பண்ணுவேன், நாடு கடத்துவேன்லாம் பேசிட்டு இருந்தாங்க. போறவே நிறுத்துறதுக்கு இவங்களுக்கு வந்து முடியாம பேச்சுவார்த்தையில் நிறுத்தியிருக்காங்க. ஜெயிக்காம இவங்க நிறுத்தியிருக்காங்க. நிறுத்தி போட்டு என்ன பண்றாங்கன்னா, நாங்கள் இதை செஞ்சிருவோம் அதை செஞ்சிருவோங்கிறாங்க. இவங்களால அதெல்லாம் செய்ய முடிஞ்சிருந்தா இவங்க யுத்தம் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய நேரத்திலேயே செஞ்சிருக்கணும். இவங்களுடைய தோல்வியை மறைக்கிறதுக்காகத்தான் ட்ரம்ப் இப்படி சொல்லிட்டு இருக்காரு. நெத்தன்யாகு வந்து என்ன சொல்லிட்டு இருக்காரு, நாங்கள் வந்து பெரும் வெற்றியை தான் அடைந்து இப்போ யுத்த நிறுத்தத்துக்கு வந்திருக்கோம், கண்டிப்பா இந்த யுத்தத்தை நாங்கள் தொடங்குவோம், இது வந்து முதல் கட்ட நிறுத்தம் முடியும் போதே நாங்கள் மறுபடியும் யுத்தத்தை ஆரம்பிச்சு நாங்கள் வந்து இலக்குகளை அடைவோம்னு பேசிட்டு இருக்காங்க. இது எதுவுமே வந்து நம்புற மாதிரி இல்லை, அவங்களுடைய தோல்வியை தான் மறைச்சிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு மக்கள் இன்னைக்கு நல்லா புரிஞ்சிருக்காங்க. அதுலேயும் ட்ரம்ப்பை நோக்கி கேள்வி கேட்டிருக்காங்க நேற்று ஊடகத்திலிருந்து, நீங்க எந்த தைரியத்துல எஜிப்டு ஜோர்டானுக்கு வந்து பாலஸ்தீன மக்களை அனுப்பலான்னு சொல்றீங்க, அந்த மன்னர்களே வந்து ஒத்துக்கலையே, அங்க இருக்கக்கூடிய அப்துல் ஃபத்தா சிசியும் சரி, இங்க இருக்கக்கூடிய அப்துல்லாவும் சரி, ஜோர்டான்ல இருந்தும் எஜிப்ட்ல இருந்தும் இதை மறுத்துட்டாங்களே, நாங்க வந்து அமெரிக்கா சொல்ற மாதிரிலாம் பாலஸ்தீன மக்களை எங்க மண்ணுக்கு வந்து அனுமதிக்க மாட்டோம்னு சொல்றாங்களே அப்படின்னு கேட்டதுக்கு, நாங்க அவர்களுக்கு எவ்வளவோ உதவிகள் செஞ்சுட்டு இருக்கோம், காசை வாரி வாரி இழைச்சிட்டு இருக்கோம், அதனால நாங்க சொன்னா அவங்க கேட்பாங்க, இப்ப வந்து சொல்றதெல்லாம் சும்மா ஒரு அறிவிப்பு தான், அதெல்லாம் நீங்க கணக்கு எடுத்துக்காதீங்கன்னு சொல்லிட்டு ட்ரம்ப் மீண்டும் வந்து அதை நியாயப்படுத்தியிருக்காரு. இன்னைக்கு மறுபடியும் அது ஒரு சர்ச்சையாக மாறி இருக்கு. ஒரு 4 நாளைக்கு முன்னாடி சொன்னாங்க, சொன்னதுக்கு பிறகு ஜோர்டானும் எஜிப்டும் வந்து மறுத்தாங்க, மறுத்ததோட நின்றுட்டு இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு வந்து பார்க்கும்போது ட்ரம்ப் வந்து எவ்வளவோ நாங்கள் உதவி செஞ்சுட்டு இருக்கோம், காசை வாங்கிட்டு தானே இருக்கிறாங்க, தூக்கி காசை போட்டால் போதும், இவங்களே என்ன பண்ணிடுவாங்க, நாங்கள் சொல்றதை செஞ்சிருவாங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து நமக்கு வந்து பார்க்கும்போது ஒரு சந்தேகம் இருந்துட்டு தான் இருக்கு. ஏன்னா இந்த அப்துல் ஃபத்தா சிசியெல்லாம் ஏற்கனவே வந்து சினாய் மலைப்பகுதியில் பெரிய காலி கிரவுண்டெல்லாம் வந்து ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க, கூடாரம் போட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கக்கூடிய தகவல்லாம் வந்துட்டு இருந்துச்சு. எதுக்காகன்னு பார்க்கும்போது அங்கே கொண்டு போய் பாலஸ்தீன மக்களை குடி வைக்கிறதுக்காகலாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அதை இல்லைன்னு மறுத்தாங்க, என்னென்னமோ சொன்னாங்க. அதனால இவர்களெல்லாம் நம்ம நம்புறதுக்கு இல்லை. இந்த அப்துல்லா ஒன்றும் அப்துல் ஃபத்தா சிசி ஒன்றும் செஞ்சாலும் செய்யக்கூடிய ஆட்கள் தான். ஆனாலும் பாலஸ்தீன போராளிகளும் பாலஸ்தீன மக்களும் அதற்கு ஒத்துக்க மாட்டாங்க. அதை மட்டும் தான் நம்ம வந்து உறுதியாக சொல்ல முடியும். இன்னும் இவங்க தோல்வி விட்டு கூட வந்து ட்ரம்ப்பும் நெத்தன்யாகும் இந்த வீர பேச்சு கொண்டு வந்து குறைச்சல் இல்லாமல் போயிட்டு இருக்கு. அப்படியே நம்ம காசாக்குள்ள பார்த்துட்டோம்னா இன்னைக்கு மறுபடியும் வந்து பிணை கைதிகள் வந்து என்ன பண்ண போறாங்க, வெளியே அனுப்ப போறாங்க 3 பேர்த்த. இதுல என்ன ஒரு பிரச்சனைனா, இஸ்ரேலுக்கு ஏற்கனவே முதல் 3 தடவை பிணை கைதிகளை வெளியே அனுப்பும் போது நீங்க பண்ண அலப்பறையில எங்களுக்கு இருந்த கொஞ்ச நஞ்ச இமேஜும் போயிருச்சு, இன்னைக்கு எங்கிருந்து அனுப்புவாங்கன்னு தெரியலையேங்கிற அளவுக்கு இஸ்ரேல் மண்டையை போட்டு குழம்பிட்டு உட்காந்துருக்காங்க. ஏன்னா முதல் தடவை சென்ட்ரல் காசாலேருந்து வெளியே அனுப்பிவிட்டு அவங்களுடைய ஸ்ட்ரென்த்தை காமிச்சாங்க. ரெண்டாவது வடக்கு காசாலேருந்து வெளியே அனுப்பிச்சுட்டு நாங்கள் இன்னும் அங்கேயும் வந்து இருந்து கொண்டுதான் இருக்கிறோம், வடக்கு ஒன்றும் உங்க கைக்கு வரலன்னு காமிச்சாங்க. மூணாவது, சின்வார் அவர்களுடைய வீட்டிலிருந்து வெளியே அனுப்பி நீங்க என்னமோ வந்து எங்க தலைவரையே அழிச்சிட்டேன்னு சொன்னீங்க, ஆனா எங்க தலைவரே இல்லாட்டினாலும் கூட யுத்த நிறுத்தத்தை நாங்களே கொண்டு வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜெயிக்க முடியாம பிணை கைதிகளை நீங்க வந்து பரிமாற்றத்தின் மூலமா தானே வாங்குறீங்கன்னு சொல்லிட்டு சின்வார் அவர்களுடைய வீட்டில இருந்து இறந்த அந்த பில்டிங்ல இருந்து என்ன பண்ணாங்க, அங்கிருந்து வந்து பிணை கைதிகளை மாத்தினாங்க. இப்ப நாலாவதா இன்னைக்கு எங்கிருந்து வந்து பண்ண போறாங்கன்னு தெரியல. அதுவும் ஒரு காரணமா இருக்கும். அவங்க ஒரு பகுதிக்கு கூட்டிட்டு வராங்கன்னா அது ஒரு காரணமா தான் இருக்கும். அந்த மாதிரி இன்னைக்கு வந்து ஏதாவது ஒரு பகுதியை வந்து அவங்க செலக்ட் பண்ணுவாங்க, அது ஏதாவது ஒரு வரலாற்றை சொல்லக்கூடிய விதமாக இருக்கும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. அதே சமயத்துல இன்னைக்கு வந்து அபு உபைதா அவர்கள் வந்து அறிவிச்சிட்டாங்க, தைஃப் அவர்கள் வந்து இறந்துட்டாங்க அப்படின்ட்டு. நிறைய தடவை வந்து இஸ்ரேல் ராணுவம் தைஃப் அவர்கள் இறந்ததாக சொல்லிட்டே இருந்தாங்க. ஆனா நாம வந்து நம்புறதுக்கு இல்லை. ஏன்னா சின்வாரவே வந்து ஒரு தடவை இல்லை, 100 தடவை சொல்லிட்டாங்க. அதுவும் குறைஞ்சது இந்த கடந்த 6 மாசத்துல மட்டுமே 8 தடவை எங்களுக்கு ப்ரூஃபா தெரியும் ப்ரூஃபா தெரியும்னு சொன்னாங்க. 8வது தடவை அவங்களுக்கே பாடி கிடைக்கும் போது தான் இந்த தடவை தான் நாங்கள் எலிமினேட் பண்ணிருக்கோம்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டாங்க அவங்களே. அந்த மாதிரி தான் எல்லா தலைவர்களையும் தளபதிகளையும் அப்படியே சொல்லிட்டு இருந்தனால நாம வந்து ஒத்துக்க முடியாம இருந்துச்சு. அங்கிருந்து போராளிகளும் வந்து அறிவிக்காம இருந்தாங்க. இன்னைக்கு இறந்த தலைவர்கள் கமாண்டர்கள் பேரெல்லாம் சொல்லியிருக்காங்க. அதுல ஒரு 4 பேர்த்து பேரை முக்கியமா சொல்றாங்க. அதுல ஒருத்தர் தான் வந்து முகமது லைஃப் அவர்களா இருக்கிறாங்க. அவர் வந்து பார்க்கும்போது இஸ்ரேலுக்கே ஒரு சிம்ம சொப்பனமா விளங்குனவர். 30 வருஷமா வந்து இஸ்ரேல் கண்ணில் மண்ணை தூணாங்கன்னு சொல்லலாம். இந்த பாலஸ்தீன இந்த இராணுவம் இப்ப இருக்கிறாங்களே கட்டமைத்து எழுப்புறதுல அவருக்கு ஒரு பெரும் பங்கு இருக்கு. அதுல வந்து அவர்களுக்கு தேவையான ஆயுதமாகட்டும், அவர்களை குரூப் ஃபார்ம் பண்ணதாகட்டும், இந்த அக்டோபர் 7 வந்து பிளான் போட்டு தாக்குனதாகட்டும், எல்லா விஷயத்திலுமே முகமது லைஃப் அவர்கள் இருக்கிறாங்க. அந்த அக்டோபர் 7 வந்து பார்த்தா ஒரு வீடியோ வெளியே வரும். அந்த வீடியோ வந்து பார்க்கும்போது இப்போ அல் ஜசீரா வெளியிட்டாங்க சமீப காலமாக. அந்த வீடியோ போட்ட எல்லா சேனலையும், அந்த இமேஜ் போட்ட எல்லா சேனலையும் என்ன பண்ணிட்டாங்கன்னா நோட்டிஃபிகேஷனே கொடுக்காம டெலீட் பண்ணிட்டாங்க. அப்படிதான் நம்ம ராஸ்மின் ப்ரோ அவர்கள் தொடர்ந்து வந்து அதை பற்றி பேசிட்டு இருந்தாங்க. பாலஸ்தீனத்தை பற்றி அவர்களுடைய 2 சேனல்கள் வந்து முடக்கப்பட்டிருந்துச்சு. இப்போ அவர்கள் வந்து 3வது சேனல்ல வந்து போட்டுட்டு இருக்காங்க. கடைசியாக அவர்கள் வந்து போட்டது கூட இந்த வீடியோ தான். ஏன்னா அந்த விஷயத்தை வந்து போடுறவங்களெல்லாம் வந்து முடக்கிறாங்கன்னா அந்த அளவுக்கு அது வந்து மான பிரச்சனையாக இஸ்ரேலுக்கு இருக்கு. அது வந்து மக்கள் தெரிஞ்சுக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக யாரெல்லாம் அதை எடுத்து போடுறாங்களோ அவங்களெல்லாம் முடக்கிட்டு இருக்காங்க. அப்படி அதுல என்ன இருந்துச்சுன்னு வந்து பார்க்கும்போது அந்த அக்டோபர் 7 வந்து தாக்குதலுக்கெல்லாம் பிறகு அவங்க வந்து நிறைய ப்ராக்டிஸ் பண்ண, ட்ரைனிங் பண்ண, இன்னும் வந்து எல்லாருமே குரூப் டிஸ்கஸ் பண்ண மாதிரியான வீடியோக்கள்லாம் வந்து போட்டுட்டு இருந்தாங்க. அதில் முக்கியமாக இருந்த தலைவர்கள்லாம் இருந்திருப்பாங்கல்ல, அதில் வந்து பார்க்கும்போது இப்போ சின்வார் இல்லை, இஸ்மாயில் ஹனியா அவர்கள் இல்லை, அதே மாதிரி லைஃப் அவர்கள் இல்லை, அது போக வந்து பார்க்கும்போது துணை இராணுவ தளபதியாக இருந்த நபர் இல்லை, இன்னும் வந்து ஒரு சிலர் வந்து பார்த்தா முக்கியமான ஒரு 4 பேர் இல்லைங்கிறத வந்து இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க. அதில் நமக்கு முகமது லைஃப் வந்து வந்து அடிக்கடி நம்ம கேள்விப்படக்கூடிய ஒரு பேராக இருந்திருக்கும். இஸ்ரேல் வந்து அடிக்கடி அறிவிச்சிருப்பாங்க. இத்தனை நாளாக அறிவிக்காம இன்னைக்கு அறிவிக்கிறதுக்கு காரணம் என்னவா இருக்கும்னா, பாலஸ்தீன மக்கள் வந்து அப்போ வந்து யுத்தம்லாம் நடக்கும்போது இஸ்ரேல் ராணுவம் வந்து என்ன சொன்னாங்கன்னா, உங்க தலைவர்கள் எல்லாத்தையும் நாங்கள் வந்து அழிச்சிட்டோம், அவ்வளோதான், யுத்தம் முடிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு மக்களை வந்து பலவீனப்படுத்தினாங்க. அதனால மக்கள் பலவீனமாக கூடாதுங்கிறதுக்காகவே இந்த மாதிரியான சில தகவல்களை வெளியிடாமல் வச்சிருந்தாங்க. இப்போ வந்து வெளியிடுவதனால எந்த பிரச்சனையும் இல்லைங்கிறதுக்காக வந்து என்ன பண்ணிட்டாங்க, வெளியிடுறாங்க. ஒருவேளை இப்போ வெளியிடாட்டினாலும் சரி யாருக்கும் தெரிய போறதில்ல. ஆனாலும் அவர்கள் இறந்தவர்களை வந்து ஒத்துக்கொள்றாங்க. அவர்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு வரலாறு இருக்கு. ஆனா இதை விட 10 மடங்கு சிறந்த தலைவர்களையும் இவங்க இழந்திருக்காங்க. அதை இன்னைக்கு அபு உபைதா அவர்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. இதெல்லாம் தான் அங்கிருந்து வந்த செய்தி. நிறைய பேர் வந்து ராஸ்மின் அண்ணாவுடைய சேனல் பார்த்துட்டு இருந்தீங்க. அவங்களாம் இப்போ வந்து எந்த சேனல்னு தெரியாம வந்து தேடிட்டு இருப்பீங்க லிங்க்கு. அதனால அவருடைய 3வது சேனலுடைய லிங்கை வந்து நான் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுக்குறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி அவரை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி அவரை தொடர்ந்து பார்த்துவாங்க.